இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, நாங்கள் இன்று திருவருகை காலத்தின் இரண்டாவது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். இரண்டாவது வாரத்தின் முதல் நாளாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே அமைதியை அனுபவிக்க நாங்கள் காத்திருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே கிறிஸ்துவின் பிறப்பினால் உலகம் அனுபவிக்கும் அமைதியை அறிவிக்கும் வானதூதர்களை குறித்து இரண்டாவது வாரத்தின் அமைதி என்னும் மெழுகுவர்த்தி ஏற்றப்படுகிறது. நாங்கள் எல்லோருமே இறைவன் மனுக்குலத்திற்கு கொண்டு வந்த அமைதியை எடுத்துச் செல்லும், எடுத்துரைக்கும் ஆண்டவருடைய தூதர்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். அமைதியின் கருவிகளாக நாங்கள் ஒவ்வொருவரும் செயற்பாட்டோடு கூடிய ஈடுபாட்டுடன் நாங்கள் வாழ வேண்டும். இன்றைய இந்த நாளிலே நற்செய்தியின் மூலமாக அன்று கிறிஸ்துவின் வருகைக்காக மக்களை ஆயத்தம் செய்து முன்னோடியான தூய யோவானுடைய முழக்கம் முழங்கப்படுகிறது. அன்று மக்களுக்கு முழங்கப்பட்ட அதே முழக்கம் இன்றும் எங்களுக்கும் முழங்கப்படுகிறது. இவ்வாறாக சொல்லுகின்றார்: பாவ மன்னிப்பு அடைய திருமுழுக்கு பெறுங்கள், ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், பாதையை செம்மையாக்குங்கள், பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்படும், மலை குன்றுகள் யாவும் தாழ்த்தப்படும், கோணலானவை நேராக்கப்படும், கரடு முரடானவை சமதளமாக்கப்படும், மனிதர் அனைவரும் கடவுள் அருளும் மீட்பை காண்பர். மனிதர் அனைவரும் கடவுள் அருளும் மீட்பை காண்பர். கடவுள் அருளுகின்ற அந்த மீட்பை காண்பதற்காக எங்களை நாங்கள் ஆயத்தம் செய்ய வேண்டும். எங்களை நாங்கள் ஆயத்தம் செய்ய வேண்டும். கரடு முரடான வாழ்க்கை, குண்டும் குழியும் நிறைந்த வாழ்க்கை, பகமையும் பொய்யும் நிறைந்த வாழ்க்கை, அநீதியும் அநியாயமும் நிறைந்த வாழ்க்கை, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடியாத வாழ்க்கை, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள முடியாத வாழ்க்கை, அன்பிழந்தவர்களுக்கு அன்பை கொடுக்க முடியாத வாழ்க்கை, ஆதரவை கொடுக்க முடியாத வாழ்க்கை, அமைதியை கொடுக்க முடியாத வாழ்க்கை, ஆறுதலை கொடுக்க முடியாத வாழ்க்கை. இந்த வாழ்க்கையின் மத்தியில் தான் நாங்கள் அமைதியை எடுத்துச் செல்லும், எடுத்துரைக்கும், எடுத்து கொடுக்கும் நல்ல கருவிகளாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும்.
எங்களுடைய வாழ்க்கையிலே எவை எவையெல்லாம் ஆண்டவரோடு நெருக்கமாக வாழுவதற்கும் செப வாழ்க்கையின் மூலம் அவரோடு ஒன்றுபட்டு செயற்படுவதற்கும் தடைக்கற்களாக இருக்கின்றதோ அவைகளை நாங்கள் தகர்த்தெறிய வேண்டும். அவைகளை நாங்கள் விட்டு விலக வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவருடைய வழியை நாங்கள் சென்று கண்டுகொள்ள முடியும். அப்பொழுதுதான் அமைதியின் தூதுவர்களாக நாங்கள் எங்களை மாற்ற முடியும். இன்றைய திரி, ஏற்றப்பட்ட திரி அமைதியை குறிக்கின்றது. உலகம் அனுபவிக்கும் கிறிஸ்துவின் பிறப்பினால் உலகம் அனுபவிக்கும் அமைதியை மக்களுக்கு எடுத்துச் சொன்ன அமைதியால் நிரப்பிய வானதூதர்களை குறிக்கின்றது. நாங்களும் அந்த வானக சேனைகளோடு சேர்ந்து உலகம் மகிழும் அளவிற்கு, எங்களுடைய குடும்பம் மகிழும் அளவிற்கு, எங்களுடைய சமுதாயம் மகிழும் அளவிற்கு, எங்களுடைய உறவுகள் மகிழும் அளவிற்கு, எங்களுடைய நாடு மகிழும் அளவிற்கு, எங்களுடைய பங்கு மகிழும் அளவிற்கு நாங்கள் அமைதியின் பிள்ளைகளாக நாங்கள் உருமாற்றம் பெற வேண்டும். ஆண்டவருடைய அமைதியின் பிள்ளைகளாக நானும் நீங்களும் உருமாற்றம் அடைய வேண்டும். இவ்வாறு நாங்கள் உருமாற்றம் அடைகின்ற பொழுதுதான் மீட்பராகி எதிர்பார்த்து காத்திருக்கும் மீட்பராகி இயேசுவினுடைய இரண்டாம் வருகைக்காக அர்த்தமுள்ள வகையிலே எங்களை நாங்கள் ஆயத்தம் செய்து காத்திருக்கின்றோம் என்ற அந்த நிறைவிலும், ஆண்டவருடைய பிறப்பிற்காக எங்களை நாங்கள் ஆயத்தம் செய்து கொண்டிருக்கின்றோம் என்ற அந்த நிறைவிலும் நாங்கள் வாழ முடியும், எங்களுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும். ஆகவே நாங்கள் மனமாற்றம் அடைந்து தூய்மையான உள்ளத்தோடு அமைதியின் கருவிகளாக நாங்கள் வாழ மாற இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அமைதியை உலகெங்கும் எடுத்துச் சென்ற வானதூதர்களோடு நாங்களும் இணைந்து அவர்களின் சேனைகளோடு ஆண்டவருடைய வரவை எதிர்பார்த்து காத்திருக்கவும், ஆண்டவருடைய பிறப்பை நாங்கள் மகிழ்ச்சியோடு அனுபவிக்கவும், ஆண்டவருடைய வழியிலே செல்லவும், ஆண்டவருடைய அமைதியின் பிள்ளைகளாக நாங்கள் உருமாற்றமடைய இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக அமைதியின் சுவிகார பிள்ளைகளாக வாழ ஒரு மாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.